நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு சூட்சுமம் என்னென்னா, காளியனுடைய பிரயோகம். இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய தாயாய் இருக்கக்கூடியவள், தாயாய் விளங்கக்கூடியவள் என் அன்னை காளி மகாதேவியனுடைய பூஜா எந்திரம், உபாசன எந்திரம், பிரயோக எந்திரம், அப்படி மூன்று விதமான எந்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எந்திரம், மூல மந்திரம், பிரயோக மந்திரம், உபாசன மந்திரம். அதற்காக வேண்டி தான் இப்போ நம்ம இந்த பதிவு. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளிலே அன்னையினுடைய அன்னையை வைத்து காளிமை தேவியை வழிபடக்கூடிய சூட்சமம் உங்களுக்கு வழங்கக்கூடிய இந்த நாளை சிறப்புள்ளதாக ஆக்குகிறேன். குறிப்பாக காளியை வைத்து உபாசனை செய்யவோ அல்லது வணங்கவோ ஒரு மனிதனுக்கு பிராப்தம் இருக்கிறது என்றால் அவன் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம், அந்த புண்ணிய பலனால் மட்டுமே அவன் காளியை வணங்க முடியும் என்பதை நான் மக்களுக்கும் என் சிஷ்யர்களுக்கும் உணர்த்த விரும்புகிறேன். அப்போ நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த எந்திரம்தான் அம்மாள் காளியனுடைய உபாசனை எந்திரம். இதில் உள்ள பீஜங்கள்லாம் பார்த்துங்க. ஓங்காரம், அதற்குள்ளே அருங்கோணம், அதற்குள்ளே ஆகாயம், இப்படி பிரித்தெடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய பீஜங்கள் பாருங்க. இதற்கான மந்திரத்தை உங்களுக்கு வழங்குகிறேன். காளி உபாசனை எந்திரம் பார்த்துட்டீங்க, மந்திரத்தை சொல்லுகிறேன். உபாசனை மந்திரத்தினுடைய உபாசனை எந்திரத்தினுடைய மூல மந்திரமாவது ஓம் கங் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய ஸ்வாஹா. இதுதான் உபாசனை எந்திர மந்திர எந்திரத்திற்கான மந்திரம். ஓம் கங்காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய சிவா. ஓம் கங்காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய ஸ்வாஹா. இதுதான் உபாசனை எந்திரத்தினுடைய மந்திரம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது, சரி, இதற்கான படையல் முறைகள் என்ன, விதி பூஜா விதி என்ன, அதை பார்த்துடலாம். இப்போ நம்ம பூஜா விதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு வளர்பிறை நாளில் ஒரு வெள்ளி தகடு வாங்கிக்கோங்க. அந்த வெள்ளி தகட்டில் நீங்கள் இந்த சக்கரத்தை எந்திரத்தை வரைந்து கொள்ள வேண்டும். வரைந்து அதுக்கு நான் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழம் சாறு விட்டு திருநீர் விட்டு சுத்தி செய்து அபிஷேகம் மஞ்சள் நீரால் கழுவிட்டு பால், பன்னீர், தேன், இளநீர் இதெல்லாம் வச்சு பண்ணி ரெடி பண்ணிக்கணும். சந்தனம் அதெல்லாம் ஒரு மண பலகை அல்லது ஒரு பீடத்திலே வைத்து மகா நைவேத்தியம். மகா நை நைவேத்தியம்னா அதற்கு என்ன படையல் முறைகளோ அந்த படையலை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த எந்திரத்துக்கு வழங்கக்கூடிய பூ வந்து செவ்வரளி பூ. செவ்வரளி பூவை வந்து நீங்கள் படையலாக போட்டுக்கோங்க. ஒரு கலசம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. சுத்தமான கிணற்று நீர் எடுத்துகிட்டு வாங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இந்த கலச பொடி இதெல்லாம் போட்டு சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் கொஞ்சம் வாசனை பொருட்கள் எல்லாம் போட்டு வேப்பிள்ளையை வைத்து கலசம் வைத்து அதுக்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு மனதில் காளி தேவியை வணங்கி பதினாறு முறை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த நான் சொன்ன மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கணும்.
இந்த மந்திரமாகப்பட்டது வால்மீதில் ஓடி மீளும் வால சூல பத்ரகாளி என்னார் மீதில் ஓடி மீளும் ஓம் நமசிவாய வடிவுள்ள மரகத மேனியும் விரித்த சடையும் மேல் நோக்கிய முகமும் கூரித்த பார்வையும் கூரிய மூக்கும் சிவந்த பல்லும் காதிலே ஓலையும் கழுத்தில் மாங்கல்யமும் பூதப்படையுடனே வந்து என் முன் நில்லே தாய். நான் தேடிய நபரை சிந்தை கடைத்திடு, கருதிய பேரை கட்டிப்பிடித்திடு, எடி எடி பிடி பிடி என் காலில் கீழ் கொண்டு வந்து தாக்க சுவாக. இதை பதினாறு முறை சொல்லி நம்ம அந்த அம்மாவை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சொன்ன பிரகாரம் அந்த மூலமந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் கங்காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய சுவாகா என்று சொல்லி வணங்கி வர வேண்டும். இதற்கான சந்தேகங்கள் இருந்தால் எம்மை தொடர்பு கொள்ளவும். நன்றி. சிவாய நம. நாளைய பதிவிலே வந்து காளிதேவனுடைய எந்திரம், அடுத்தது காளி தேவியினுடைய பூஜை எந்திரம், அதற்கான காளி தேவியினுடைய தியான மந்திரம், இந்த மாதிரி பார்ப்போம். அதுக்கடுத்த பதிவில் வந்து நம்ம மயானத்தில் வைத்து காளியை எப்படி வணங்குறது அந்த முறையை பார்ப்போம். இப்படி நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கான பொதுமக்களினுடைய குறைகள், மாந்திரிக கர்மங்கள், வெள்ளி சூனியம் ஏவல், இப்படி எப்பேற்பட்ட ஒரு சூழல் இருந்தாலும் அதற்கான பரிகார முறைகளை உங்களுக்கு வழங்கி எளிய முறையில் குறைந்த காணிக்கையோடு வாழ வைக்க எம்மால் முடியும். சிஷ்யமார்கள் எல்லோருக்கும் இந்த கருங்குட்டி தேவதனுடைய எந்திர மையம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காளி தேவியினுடைய வசிய குடுவை, அந்த காளி தேவிக்கு வசிய குடுவை நம்ம குடுவையில் கட்டி குறி சொல்ல, ஆலயம் வளர, குறிமேடை வளர, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். அதுக்கான அந்த வசிய காளி குடுவை வழங்கப்படுகிறது. அதற்கான எந்திரமும் வெள்ளி தகட்டில் வச்சு உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். ஆகவே மக்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். தொலைபேசியிலே அழைக்காமல் வாட்ஸ்அப்பில் வாங்க. அத்தனை பேருக்கும் பதில் சொல்ல எம்மால் முடியாது. வாழ்க வளமுடன். சிவாய நம.